திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவையொட்டி ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி கிரிஜா தலைமையில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பச்சை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி கிரிஜா தலைமையில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி புதிய பேருந்து நிலையம் முன்பு பச்சை கொடி அமைத்து துவங்கி வைத்தார். பெண்கள் பெண் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாத விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தாராபுரத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை முன்னிட்டு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி பேசியதாவது: அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகத்தின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டப்பணிகள் ஊரக வளர்ச்சித்துறை, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் அரசின் பிற துறைகளுடன் ஒருங்கிணைந்து தேசிய ஊட்டச்சத்து மாத விழா செயல்படுத்தப்படுகிறது. இதில் பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் திட்டம் குறித்த விழிப்புணர்வு வட்டார அலுவலகங்கள் மற்றும் அதன்படி அங்கன்வாடி மையங்களிலும் செப்டம்பர் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை நடத்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகளின் கீழ் மாவட்டத்தில் நூ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு அங்கன்வாடி மையங்களில் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், பிறந்தது முதல் ஆறு வயது வரை உள்ள குழந்தைகள் மற்றும் வளர் இளம் பெண்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்காக ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்படுகிறது என்றார். முன்னதாக தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி அமராவதி ரவுண்டானா, பொள்ளாச்சி சாலை, பூக்கடை கார்னர், பெரிய கடை வீதி வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு நிறைவடைந்தது. இதில் அங்கன்வாடி பணியாளர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் திட்டப்பணிகளின் திட்ட அலுவலர் திருமதி கிரிஜா மற்றும் பிஷப் செவிலியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என எண்ணம் போல் வாழ்க்கை அறக்கட்டளை நிறுவனர் நெல்சன், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.